Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. இன்னைக்கு நான் உங்களை என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோவுக்கு மறுபடியும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு கூழ் வெத்தல்னு சொல்லுவோம், பொதுவாக கூழ் வடாம் அப்படின்னு சொல்கிறேன். அது எப்படி போடுறது அப்படின்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். எங்காத்துல நாம் பண்ற கூழுல என்ன வித்தியாசம்னா, எல்லாரும் வந்து வரட்டு மாவு எடுத்துக்கிறா, வெந்நீர்ல போட்டு அப்படியே கரைச்சிக்கிறா, உப்பு போட்டு அதில் என்னத்தையோ சீரத்தை போடுறா, போட்டு நல்லா கரைச்சிட்டு கொஞ்ச நாய்க்கெல்லாம் கலரி விட்ட உடனே நல்லா அது வந்து தளிகான உடனே அதை எடுத்து சில பேர் வந்து ஒரு விசில் வச்சுக்கோங்கிறா, சில பேர் ரெண்டு விசில் வச்சுக்கோங்கிறா. இதை வேற இப்படிலாம் அரைச்சி வரட்டு மாவை போட்டு வெந்நீர்ல கொதிக்க வச்சு தளிகை பண்ணி அப்படியே வராண்டல பால்கனியில வர வளர்த்துடுவா. பால்கனியில வளர்த்துட்டா கேட்கவே வேண்டாம், கிடக்கு முடுக்கு எடுக்கும். அதை நம்ம பாட்டுக்கு வருஷம் பூரா வளர்த்திட்டு இருக்கலாம். அதை வித்துட்டு எல்லாரும் துட்டு பாக்குறா. அவளுக்கு என்ன வந்தது, அவளை சாப்பிட போறா. அதனால நம்ம நம்பாத்துக்கு பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியா வழண்ணமா, வழண்ணமானா வாய்க்கு ருச்சியான்னு அர்த்தம், பண்ணி சாப்பிடலாம். இதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்றது கிடையாது. பயங்கர ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்ல தான் பண்றோம். ஒரு கிலோ அரிசி ஊற வச்சு வச்சுட்டு இருக்கேன், அதை அரைக்கிறேன் நான். ஒரு நாளெல்லாம் ஊற வச்ச அரிசி காலங்கரத்தில் எழுந்த உடனே குளிச்சுட்டு முதல் காரியமா இன்னைக்கு நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். அதை நான் இதுக்கு முன்னால சொன்ன மாதிரி சோதிச்சு போட்டுக்கணும். நான் கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அரைக்க ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே பெருமாளை நம்ம கூட்டுண்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே கிடுகிடுன்னு ஆகும், நன்னாவும் ஆகும். இப்படியே அரைக்க வேண்டியதுதான். அரைச்சு முடிச்ச விட்டு எப்படி கன்சிஸ்டன்சிங்கிறத அப்புறம் காமிச்சுடுறேன். அரைச்சிட்டு நல்லா மழை மழை மழைன்னு ஒரு மூணு அரைச்சுட்டு அதுல வந்து நம்ம உப்பை போட்டு ஜலத்தை குத்தி நல்லா கரைச்சி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளெல்லாம் ஊறி அடுத்த நாள் ராத்திரி கலரி வச்சுடலாம்.
கூழ்
காலங்காத்தால எழுந்து நம்ம வெத்தலை மாடியில போட்டுடலாம் இல்லையா? காலங்காத்தால மூணு மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி வச்ச உடனே
மிளகா பெருங்காயம் அரண்டை எல்லாத்தையும் அரைச்சி போட்டு கூழ்
கலரினோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாய்க்கெல்லாம் ஆறினா விட்டு கொண்டு மொட்டை மாடியில நம்ம ஒரு ஆறு ஏழு மணிக்கா கொண்டு போட்டுடலாம். ஆற்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளேயும் வெயில் எட்டு மணிக்கு ஏறிடும். சும்மா ஜம்முன்னு காஞ்சது வெத்தல் ரெண்டு நாள்ல. இப்போ இந்த மாவை நல்லா கரைச்சிக்கணும். மேல்து கீழ்தான் ஜலத்தை குத்தி உப்பை போட்டு அழுமூணு அரைக்கிறதுன்னா இந்த காலத்துல சொல்றேன் நைஸா அரைச்சிக்கோங்கன்னு. அது என்ன நைஸான்னு தெரியல, அது தமிழா இங்கிலீஷா என்னன்னு எனக்கு தெரியாது. மழை மழைன்னு அரைச்சுக்கோன்னுவா, இல்லாட்டா வழுமூணு அரைச்சுக்கோன்னுவா. இப்ப கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. நிறைய ஜலம் குத்தணும், அப்பதான் நல்ல தளிகாகும். பாருங்க, தோசை மாவு பதம். இந்த பதத்துல நம்ம நல்லா தாராளமா ஜலம் குத்தலாம். தாராளமா ரெண்டு பங்கு ஜலம் குத்திடலாம். உப்பை போட்டு கரைச்சி ஊற வச்சுடலாம், பயப்படவே வேண்டாம். மாவு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு ஜலம் குத்தி வச்சுடலாம். இது பாருங்க பதம். நாளைக்கு ராத்திரி வரைக்கும் நல்லா ஊறட்டும். மறுநாள் காலங்கிறதால மூணு மணிக்கு
கூழ் கலரிட்டா
ஆறு ஏழு மணிக்குள்ள ஆறிடும்.
தாம்பாளத்துல ஆக்கிடுங்க எடுத்து. வேணும்னா இன்னொரு நாள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு புளிப்பு வேணுன்றதை பொறுத்தி இருக்கு. வழக்கமா நான் தோசை மாவெல்லாம் கட்டுற மாதிரி மாவை துணியை போட்டு மூடிடணும். காலங்காலத்தால மிக்சியில கூட அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா, பிரண்டை மசியறதுக்கு ஈஸியா இருக்கும்ட்டு அரைச்சி இந்த போட்டுருவேன்.
உப்பு மாவில் தளிகை பண்ணி ஆற்றி
போட்டுட்டு நான் அச்சில் புழிஞ்சிருவேன். வழக்கமா எல்லாரும் புழிக்கிற மாதிரி. வெயில் கொஞ்சமா இருந்ததுன்னா ரெண்டு நாள் கூட புளிக்கலாம். அப்பதான் வெத்தலை என்ன பண்ணும், நல்ல வெடுக்கு வெடுக்கு கடக்கு கடக்குன்னு இல்லாம இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா பண்ணுங்க.
வரும்.
நல்ல புளிப்பாவும் இருக்கும், வெத்தல் நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும். அப்புறம் வந்து நல்லா பொரியும், ஃபுல்லா விரிஞ்சு சாப்பிடச்ச கரகரா வெடுக்குன்னு ஆகவே ஆகாது.
இன்னும் இருக்கும்.
நான் சொல்றேன்னு ஒரு அழகு அரிசி நீங்க உப்பு போட்டு பிரண்டையை போட்டு மிளகாயை போட்டு அரைச்சு கரைச்சு கூழ் வடாம் பண்ணி தான் பாருங்க. சொரங்கா வெத்தல் வரும். அந்த சொரங்கா வெத்தலை ஒரே ஒரு வேளை வறுத்து சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க கடையில வாங்கவே மாட்டீங்க. பொய்யே சொல்ல, நிஜமா சொல்றேன். நம்ம இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல பண்ணாதான் நல்லா இருக்கும். ஓகேவா? பார்க்கலாம்.